கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூட்டு குடும்பம் தோப்பாகும்.
ஒரு நாள் துணி துவைக்கல, எவ்வளவு துணி சேர்ந்து போச்சுடியம்மா. ஆத்தாடி ஆத்தா வந்துட்டு இருக்கிறாளே மகாராணி. சாயம் போற துணியை தனியாக ஊற வச்சு துவைக்கணும், எல்லாத்துலயும் ஒட்டிக்க வேணாம். எக்கோ எத்தனை மணிக்கு வந்தா ரைட்டா? வந்துட்டு சீக்கிரமா தான். ஏய் சும்மா இங்க ஏமாத்துற வேலை வச்சுக்காத. 10 மணி வரைக்கும் நாங்க உட்காந்துருந்தோம், 10 மணி வரைக்கும் வரல. எத்தனை மணிக்கு வந்தா? மூச்சு இருந்தா நான் வரதுக்கு 10:30 ஆயிடுச்சுடி. ஃபங்க்ஷன் வந்து 4:30, 10:30 மணி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த நீ? அதை ஏடி கேக்குற? என்ன சலிச்சுக்கிறா? ஃபங்க்ஷனுக்கு எல்லா சொந்தக்காரன் வந்திருந்தாங்க. சித்தி, சித்தப்பா, மாமா, மாமி, அத்தை, பாட்டி, தாத்தா, அப்புறம் வந்து அண்ணன், அண்ணி, அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்களா. ஒருத்தர் ஒருத்தர்கிட்டே அரை அரை மணி நேரம் பேசினேன். அந்த டைம் போனதே தெரியவே இல்லை. மண்டபத்துலேருந்து கிளம்பும் போதே மணி 9 ஆயிடுச்சு. ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வந்து ஏற கட்டி எடுத்துன்னு போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா சத்தத்தை போட்ட போகிறோம், வெளியில போங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் வெளியிலே வந்தேன். ஏன் நைட்டுக்கு அங்கேயே தங்கிட்டு காலையில வர வேண்டியது தானே? அப்படிதான் பார்த்தேன். கல்யாணம் வந்தா நைட்டு தங்கிட்டு காலையில கல்யாணம் பார்த்துட்டு வந்திருப்பேன். நித்தம்மா போச்சா, அதனால கிளம்பி வர வேண்டியதா போச்சு. அதான் உனக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாதுல்ல. உன்னால நேரம் நேற்று வேற மாமியார் இந்த உடம்பு சரியில்லை சொல்லிட்டு மாத்திரை போட்டு தூங்கிடுச்சு. அது மட்டும் மூச்சு வந்து வச்சுக்க, உன் கதை என்ன இருக்கும் தெரியாது. வந்த வழியை திருப்பி துரத்தி விட்டுருக்கோம். இடையா ஃபங்க்ஷனை எப்பயாவது ஒரு சமயம் தாண்டி வருது. இந்த இதுல இருந்து எங்கேயாவது வெளியில போய் யாருன்னா பேச முடியுதா? சொந்தக்காரங்களை பந்தக்காரங்களை பார்க்க முடியுதா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கிங்ஷன் வந்தால் தான் அவங்கள பார்க்க முடியுது. அப்பயும் எல்லாமே வளர்ந்த கதை, போன கதை, எல்லா கதையும் பேசி டைம் ஆகி போகுது. என்ன பண்ண சொல்லு? கோமதி அக்கா ஏன் ஃபங்க்ஷனுக்கு போகலன்னு இப்போதான் புரியுது. நீ ஒரு தனியாக போகிறதுனால இதெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்க. அது வந்து என்ன இதுன்னு வந்துட்டு இருக்கோம் உடனே. சரி போயிட்டு உடனே எங்கேருந்து வர சொல்லிட்டு அது போவே இல்லை போகுது ஃபங்க்ஷனுக்கு. ஆமாம் ஆமாம், அது என்னமோ சரிதான். என்ன ஃபங்க்ஷனில் பலமான சாப்பாடா? பலமான சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, சாதாரண சாப்பாடுன்னு சொல்ல முடியாது. இந்த வெரைட்டியாக போடுறாங்க இப்போதான் இடியாப்பம், தோசை, அப்புறம் வந்து சப்பாத்தி அது பரோட்டாவான்னு தெரியல அது, அப்புறம் நூடுல்ஸு, பிரிஞ்சு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறமா வந்து என்னென்னமோ வச்சாங்கடி, குலோப் ஜாமுனு, அப்புறம் பாதாங்கீர், அப்புறம் பன்னீர், இது பன்னீர் கிடையாது, இளநீர் பாயாசம், என்னென்னமோ வச்சாங்க. சாப்பிட்றதுக்கு வயிறு பத்தல. என்னை கூப்பிட்டு தான் வந்திருப்பேன். நீ மட்டும் நல்லா வெளி வெளியே வெளுத்துட்டு வந்திருக்கல. ஏன் வர வேண்டியது தானே? நீ முதல்ல ஒரு வார்த்தை கூப்பிட்டியா? வாடி நீயும் நம்ம ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு புடவை மட்டும் கட்டி விடு கட்டி விடு மட்டும் கூப்பிட்டேன். உனக்கு புடவை கட்டி விடுறதுக்கு மட்டும் தான் ஆள் கண்ணுக்கு தெரியுமே தவிர மற்றதுக்குலாம் எதுக்குமே கூப்பிட மாட்டேன். அடே கூப்பிட்டா நீ வருவியே வர மாட்டியான்னு எனக்கு தெரியல. நீ சொல்லிக்கலாம் நான் அங்கே வரக்கானே. போயிட்டா போயிட்டா கல்யாணத்துக்கு வேணா வரேன். கல்யாணத்துக்கு வாடி, நல்லா செம்மையா செய்வாங்க போல இருக்கு. பொண்ணு வீட்டில் வசதியா? ஆமா, என் சித்தி நல்லா வசதியானவங்க தான். அவங்க பொண்ணு கல்யாணத்தை நல்லா ஜாம் ஜாம் தான் செய்வாங்க.
கல்யாணம் எப்போக்கா வச்சிருக்காங்க?
3 மாசம் கழிச்சு தை மாசமா வச்சிருக்காங்கடியே.
சரி சரி, கல்யாணத்துக்கு ரெடி ஆகணாவ, அதுக்கு தான் 3 மாதம் லீவ் விட்டுருக்காங்க போல இருக்குது.
கல்யாணத்துக்கு வந்து இன்விடேஷன் வைப்பாங்கடி. நம்ம குடும்பத்துல தான் போயிட்டு வரலாம் எல்லாரும்.
நீ வேற வசதியான இடம்னு வேற சொல்லிட்ட. அப்புறம் நல்ல ஒரு விருந்து சாப்பாடுலாம் கிடைக்கும். போகலாம் போகலாம். 3 நாள் கல்யாணமா இல்லை 2 நாள் கல்யாணமா?
என்னைய நலங்கு அந்த பந்தக்கால்லாம் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் மறுநாள் கல்யாணம், 2 நாள் கல்யாணம் தாண்டி. ரொம்ப சொந்தமாக இருந்தால் முன்னாலே போயிட்டு ஒரு பந்த கல்யாணம் பார்த்தியா, அப்போ இல்லைன்னா அதுக்கு மறுநாள் போயிட்டு நம்ம வசதி என்ன வைக்கிறதா இருந்தால் வச்சுட்டு நலங்குகளாம் வச்சுட்டு வர. நாங்களாம் வந்து அந்த பொண்ணுக்கு அக்கா இல்லையா, போயிட்டு வருஷத்தில் வச்சுட்டு நலங்கெல்லாம் வைக்கணும். அப்புறம் நம்ம எல்லாருமே போகலான்னா அவங்க வீட்டுக்கு.
ஓ, அதெல்லாம் வேற இருக்கா? சரி போகலாம் போகலாம்.
மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாக்கா? மாப்பிள்ளை வந்து இந்த கம்பெனி, இந்த இப்போ கம்பெனி வேலை செய்கிறாங்களா, அந்த கம்பெனியில் தாண்டி வேலை செய்கிறாரா. மாதத்துக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்குறாரா.
பரவாயில்ல, நல்ல வசதியான இடம் தான் போல.
1 லட்சமே கம்மி தானே. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாரான். ஏதோ ஒரு எக்ஸாம் இருக்கா, அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சா வச்சுக்க மாதம் 3 லட்ச ரூபா சம்பளம் வருமா. பாருப்பா 3 லட்ச ரூபாய் எப்பா.
கல்யாணம் பண்ணா இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணணும். நானும் கல்யாணம் பண்ணியிருக்கேன் ஒரு குடிகாரனை.
ம், அதெல்லாம் முகராசி வேணும். என்ன பார்க்குற?
ஆனா நீலாம் வந்து எனக்கு கிண்டல் பண்ற நிலைமையில நான் இருக்கேன் பாத்தியா, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சிருந்தீங்களா உங்க சண்டையா? உன் வீட்டுக்காரரே பெயிண்ட் அடிக்கிற வேலை செய்யறாரு கான்ட்ராக்ட் எடுத்து. அவ வீட்டுக்காரர் வந்து கம்பெனில வேலை செய்யறாரு, கம்ப்யூட்டர் கம்பெனில. அக்கா வீட்டுக்காரர் ஒரு கடை வச்சிருக்காரு. அது மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்யறாங்க. என் வீட்டுக்காரர் எந்த வேலைக்கு போறான் சொல்லு? தண்டத்துக்கு சுத்தி சுத்தி வந்து கிடக்குறான். பத்தாவது குடிச்சிட்டு வேற அடிக்கிறான் வந்து. என்ன வாழ்க்கை கையா வாழ்க்கை.
அதுக்கு தான் நான் உனக்கு ஒரு ஐடியா சொன்னேன்.
என்ன ஐடியாடி? அவ ஐடியா தூக்கி கண்ட்ரோல் தான் போடணும். ஏண்டியா உன் வீட்டுக்காருக்கு நீ பக்குவமா நீ தான் சொல்லி புரிய வைக்கணும். எங்க அந்த மனுஷனுக்கு புரியுது? ரெண்டு குழந்தைங்க ஆயிப்போச்சு, இன்னும் பொறுப்பா நடந்துக்கணும், சம்பாதிச்சு பொண்டாட்டி கிட்ட தரணும், பொண்டாட்டி அதை வச்சு தான் நம்ம குழந்தைங்களை கரையேற்றுவ, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏதோ மாமியார் தயவுனால அந்த ரெண்டு பசங்களும் படிக்குது. உங்க வீட்டுக்காரங்களாம் சம்பாதிச்சு மாமியார் கிட்ட கொடுக்குறாங்க. அதை வச்சு எல்லாருக்கும் செய்யுது. இந்த படம் இல்ல எப்பதான் வேலைக்கு போவான்னு தெரியலையே. மூணு வேளை சோறு கிடைக்குதுல்ல, அந்த திமிரு தான்.
ஆமாம், மூணு வேளை சோறுன்றது ஒரு வேளை சோறு போட்டுனா அவங்க புருஷன் ஒழுங்கா வேலைக்கு போவான்.
எங்கக்கா இந்த கோமதி அக்காவும் சும்மா இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக விளக்கு விளக்கு சொத்தாக்கி வச்சிருந்து திருட்டு போயிடுறான் அவன். நானா சோறு போடுறேன் அவனுக்கு?
பேசாம நீ வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடா ஒரு 10 நாளைக்கு.
ஏண்டி இந்த ஐடியாலாம் நான் எப்பயோ யோசிச்சு செஞ்சிருக்கேன்டி. 10 நாள்னா ஒரு மாசம் போயிருந்தா கூட என்ன ஏதுன்னு வந்து கேட்க மாட்டான், கூப்பிடவும் மாட்டான். அவன் பாட்டு ஜாலியா கனவிதுதான் உலகிதுதான் இந்த உலகிலே இணையார் வெல்லுவா இணையார் வெல்லுவா அப்படின்னு பாட்டு பாடி சுத்தி நல்லா குடிச்சு விட்டான்.
ஸோ சேட்.
என்னது?
ரொம்ப பாவம்னு சொன்னேன்.
ஏண்டி காலங்காத்தால வேலை வெட்டி பக்கமா இங்க என்னடி மீட்டிங் போட்டு நிக்கீங்க? சித்த சித்த. நீ என்ன வானத்தை பார்த்த மாதிரி நிக்கிறா? ஓ, வெள்ளை காக்கா ஒண்ணு அப்படியே பறந்து போன மாதிரி இருந்தது, அதை பார்த்து நிக்கேன். வெள்ளை காக்காவா? போவோம் போவோம், வேலையை பாரு. ஆ சரிங்க அத்தை. என்னைக்கு இந்த பேண்ட சட்டெல்லாம் கொடுத்து போறேன்னு தெரியல.
ம், கையை வச்சு பாருங்க, அப்புறம் தெரியும்.
திமிரு பிடிச்சவ. பொம்பளை பொண்ணா லட்சணமா காலையிலேருந்து தலைக்கு குளிக்கலாம், மஞ்சள் பூசி குளிக்கலாம், நெத்தியில பொட்டு வச்சு துளசி மாலை சுத்தலாம், அதெல்லாம் கிடையாது. பேண்ட் சட்டை விட மாட்டேன்னு சுத்தின்னு கிடக்குறா. பேண்ட் சட்டை.
எப்போ பாரு உங்களுக்கு பேண்ட் சட்டை மேலேயே கண்ணா இருக்குதுமா. ஒரு நாளைக்கு வேணா தர போட்டுக்குங்க.
என்னடி இழிப்பே? அது ஒண்ணும் இல்ல, இந்த பேண்ட் சட்டை நீங்க போட்டிருந்தீங்க எப்படி இருப்பீங்கன்னு நினைச்சு பார்த்தேன், எனக்கு சிரிப்பா வந்துருச்சு. ஓஹோ, கொழுப்புல தான் இருக்கு போல உடம்பு. வாயை மூடுடி, வாயை மூடு. அவ வேற ஹைட்டா இருக்கா, நீங்க வேற குள்ளமா இருக்கீங்களா? அவ ஒல்லியா இருக்கா, நீங்க கொஞ்சம் குண்டமா இருக்கீங்க. உங்களுக்கு அந்த Dress பத்தே பத்தாது, எப்படி போடுவீங்க? ஆமா, அந்த ட்ரெஸ் போட்டு நான் சுத்தின்னு வரேன், வேலை பாரு.
வாய் வனாவர்பேட்டைக்கு புது பேர்.
அங்க பசங்களுக்குலாம் ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. புருஷங்காங்களாம் வேலைக்கு அனுப்பணும். அதெல்லாம் இல்லாம இங்க கணத்துல நீங்க கும்மி அடிச்சு நிக்கீங்களா? கும்மி வேலையை போய் பாருங்கடி. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. ஆமா, நைட் எத்தனை மணிக்கு வந்த நீ? ஐயோ மாட்டிக்கிறேன்னு அத்தை. அது வந்து நான் வந்துட்டேன் அத்தை 8 மணிக்கெல்லாம். எம்மா என்ன உருட்டு உருட்டுது? என்னது 8 மணிக்கெல்லாம் வந்துட்டியா? ஆமா அத்தை, நான் வந்து பார்த்தேன், நீங்க வந்து தூங்கி நின்றீங்க நல்லா. என்ன 8 மணிக்கெல்லாம் தூங்கிட்டீங்க என்னத்த? என்ன ஒண்ணு கேள்வி கேட்க தேவையில்ல. என் வீடு நான் எப்போனா தூங்குவேன், எப்போனா எழுந்திருப்பேன். ஆமா ஆமா, அது சரிதான். 8 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தேன், நல்லா கோட்டை விட்டு தூங்கி நின்றீங்க. வாய் வேற இப்படி வீங்கி போயிருந்ததா?
அப்படி கொட்டை விட்டு இருந்தீங்களா பார்த்தேன். சரி தூங்கட்டான் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல அப்படி சொல்லிட்டு திரும்பி போயிட்டேன். ஏய் என்ன திமுறா? ஆ இல்லத்த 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 இல்லத்த, கிண்டல் பண்ற வேலையெல்லாம் உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, என்கிட்ட எல்லாம் வச்சுக்கினா அவ்வளோதான் நீ. சரிங்க சரிங்க, நான் கிண்டல் பண்ணுவேன்னா உங்களை நீங்க கொரட்டை விட்டீங்களா எப்படி விட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க அப்போ தூங்கி இருந்தீங்க, அதனால தான் அந்த மாதிரி நான் வந்து கொரட்டை விட்டு காமிச்சேன். வேற எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க, உங்களை நான் தெய்வமா நினச்சிருக்கேன். ஒரு ஸ்டெப் தள்ளுங்க. எதுக்குடி? ஓ கொஞ்சம் தள்ளுங்க அத்தை. ம் போதும் போதும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. இங்க பாடி அப்பப்ப காலில் உள்ள வேலை வச்சுக்கினா வச்சுக்க அவ்வளோதான் நீ. ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை, நீங்க தான் என்னோட தெய்வமே. சும்மாவா போய் மினுக்குவா. ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ஆசீர்வாதம் தானே பண்ணுங்களா? சொத்தா சுகமா இல்லை பணமா? வாயிலேருந்து வார்த்தை சொல்கிறது கூட அப்படி கஷ்டமாக இருக்குது. நல்ல வார்த்தை பேசினா கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு.
ஒருத்தி ஒருத்திக்கும் திமுறை ஏக்கர் கணக்கில் ஏறி போயிருக்குது.
மதித்தாலும் குத்தன்றீங்க, மதிக்கலனாலும் குத்தன்றீங்க. என்னதான் பண்ணணும் உங்களா?
வேலை வெட்டிய பாருங்கடி, வேலை வெட்டிய பாருங்க.
ஏக்கா நடிச்சது போதும், எழுந்துரு. அது கிளம்பிடுச்சு.
அம்மா போயிச்சே.
உலக மக நடிப்புக்கானா.
ஏனே இப்படி தாண்டி காலம் ஓடுதே. இந்த மாதிரி நடிச்சு நடிச்சே தான் காலத்தை ஓட்டணும். ஆனா நைட்டு 10 மணிக்கு வந்துட்டு 8 மணிக்கெல்லாம் வந்தேன்னு ஒரு பிட்டை போட்ட பாரு நீ. பின்ன 10 மணிக்கு தான் வந்தேன்னு சொன்ன ஆறத்துக்கா?
எது 10 மணிக்கு வந்தியா நீ?
10:30 மணிக்கு வந்துச்சு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கோ ஒன்று வந்து சேர்ந்துட்டேன். ஏம்மா உங்ககிட்ட பேசுனதுலேயே நான் வந்தது எதுக்குன்னே மறந்துட்டேன். பசங்களுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விடணும். இந்த ராஜேஷ் குளிக்கவே மாட்டான். அவனை குளிப்பாட்டத்துக்குள்ள போதும் போதும் நான் போயிடும். தள்ளுடி.
நீ குளிச்சியா முதல்ல?
குளிச்சாச்சு. ஏன்டி துணி நான் துவைக்க போறேன். உன் ஏதாவது அழுக்கு துணி ஏதாவது போட்டு துவைச்சிடுறேன்.
ஆ இருக்குக்கா, அவரோட ட்ரெஸ் இருக்கு, என் ட்ரெஸ் இருக்கு, எத்தனை வர இரு.
அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் தான் துவச்சி போடுவேன். நாலு என்ன தெரியுமா பண்றேன்? உன் வீட்டுக்கார துணியும் உன் துணியை நீ துவச்சி போடுக்கிற, புரியுதா? மற்ற துணியை துவச்சி போட முடியல, என்னால் முதுவா வலிக்குது எனக்கு.
இரு, என் வீட்டுக்கார்ட்ட வாஷிங் மிஷின் கேட்டிருக்கேன், வாங்கி தருவார். எல்லா துணியும் ஒன்றா போட்டு துவச்சிக்கலாம்.
ம் அப்படியே அத்தை மாமியார் கிளைய வந்து வாங்க தான் விட்டுட்டு தான் மறு வேலை பார்க்கும். வாங்க தான் எப்பயோ வாங்கிருக்கலாம்.
ஓ வாங்குறதா வாங்கியிருக்கலாமா எப்பயோ? நான் கூட காசு இல்லை அதனால தான் வாங்காமல் இருக்கீங்கன்னு நினச்சேன்.
ஏ 10,000 15,000 போட்டால் வாஷிங் மிஷின் இருக்குது, அது வாங்க முடியாதா? கையால் துவச்சது நல்லா துணி வந்து நல்லா உழைக்குமா, நல்லா வருமா? இல்லைன்னா வந்து துணியெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமா வாஷிங் மிஷின் போட்டால். அந்த மாதிரி சொல்லி வாஷிங் மிஷின் வாங்க விடாம கெடுத்து வச்சிருக்குது. கையில தான் துவைக்கணுமா?
ஐயோ இது தொல்லை தாங்க முடியலையே. சரி சரி, இதில் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்.
உனக்கு புண்ணியமா போண்டியமா வாங்கி கொடுடியே. சாமான் துவைக்கிற மிஷின் கூட வந்து தண்ணி, அது கூட கொஞ்சம் வாங்கி கொடு, நல்லா இருக்கும்.
ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஓவர். துணி துவைக்கிற மிஷின் கேட்டியா வாங்கி தரேன். சாமான் துவைக்கிற மிஷின்லாம் எதுக்கு?
இந்தியா இந்த வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, சாமான் துவைக்க துவைக்க கை ரேக்கெல்லாம் காணாம போகுதுடியே.
சோச்சோ அதையும் யோசிக்க தான் வேணும். அது கொஞ்சம் ரேட் அதிகம் போல இருக்குது. அது ஒன்றா ஒரு 2 மாதம் கழிச்சு வேணா வாங்கலாமா?
சரிடியம்மா, நீ பொறுமையாக வாங்கி கொடு. முதல்ல வாஷிங் மிஷின் வாங்கி கொடு. இந்த மழை காலத்துக்கு அதுவும் துணியெல்லாம் துவச்சு போட காயவே மாட்டேங்கிறாங்க. இங்கே இங்கே மாற்றிக்கின்னு காய வச்சு பெரிய தொல்லையா இருக்குது. வாஷிங் மிஷின் வச்சு அதில் போட்டோமா துவச்சோமா அதே பிஞ்சு குத்துற முடியுது. எங்கள் சொந்தக்காரங்க கூட சொல்லியிருந்தாங்க, அதே பிஞ்சு குத்துற முடியாது. நம்ம அப்படி சும்மா அப்படி காய வச்சு எடுத்து மடிச்சு வச்சிடலாம். அந்த மாதிரி வாங்கி கொடு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்.
ம் வாங்கலாம் வாங்கலாம். சரி, என் வீட்டுக்கு சம்பளம் வாங்கின நான் கூட்டிட்டு போய் வாங்கி தரேன்னா உனக்கு
ஏண்டியே நாளைக்கு நாலு என்ன வாங்கி கொடுக்குற மாதிரி பாருடி.
இமீடியட்டாக வேணுமா?
ஆமாண்டி.
சரி வாங்கி தரேன். இன்றைக்கி ஈவினிங் வேணா போகலாமா கடைக்கு?
இன்னைக்கே வாங்கி தரியா?
ஆமாம், நான் கொஞ்சம் காசு வச்சுருக்கேன், வா வாங்கி தரேன்.
ரொம்ப சந்தோஷம்டி. இங்கே பாரு, மாமியார் கேள்வி எதனா கேட்டுச்சுன்னா நீ தான் பதில் சொல்லணும் அதுக்கு, புரியுதா?
அதெல்லாம் ஒரு ஆள் நீலாம் பயப்படக்கூடாது, புரியுதா? நான் பார்த்துக்கிறேன். வேலை செய்கிறவங்க தானே கஷ்டம் தெரியா?
என் கஷ்டத்தை உணர்ந்தபடி நீ.
சரி, மொட மழை துணியை துவச்சி போட்டு ரெடி ஆகவா, போயிட்டு வரலாம் கடைக்கு.
சரிடி சரிடி, இந்த பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வரேன்டி.
ஓ அது வேறு இருக்குல்ல. சரி சரி, மாமா வேலைக்கு போயிட்டாரா?
மாமா இன்னும் எந்திரிக்கவே அடி தூங்குதுடி. அவரை வேற எழுப்பணும், எழுப்பி அனுப்பிச்சு விடணும் வேலைக்கு.
நம்மளை மட்டும் காலை 4 மணிக்கெலாம் எழுந்துக்கோ, 4 மணிக்கெலாம் எழுந்துக்கணும் உசுறு எடுக்குதா? அவங்க பிள்ளைங்களாம் போய் எழுப்ப வேண்டியது தானே, அதுங்களாம் எழுப்ப மாட்டேங்குதா?
கேட்டால் அவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, உங்களுக்கு என்னன்னு கேட்குது.
மருமகளை தான் நான் ஈஸியாக ஏமாற்றி கொடுத்துங்க. சரி துணி துவச்சிட்டு வா, பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம போயிட்டு வந்துடலாம் கடைக்கு. முதல்ல போய் என் வீட்டுக்காரனை எழுப்புறேன்.
ஆ சரிடி. என்னடி பார்க்குற?
கிணத்துல தண்ணி இருக்கான்னு பார்க்குறேன்.
தண்ணி நிறைய தான் இருக்குது.
வெயில் காலத்தில் மட்டும் தண்ணி இருக்க மாட்டேங்குது. அப்போ தண்ணி இருந்தால் குதிச்சு அப்படியே குளிச்சு ஜாலியாக விளையாடலாம். அப்போ வந்து காலியாக இருக்குது கிணறு.
ஐயோ இந்த காலத்துல குதிக்க போறேன். இந்த பெரிய கிணறு அடி உள்ள போனா திரும்பி வர முடியாது. இது
முதல்ல தண்ணி இருந்தால் தானே குதிக்கிறதுக்கு. இப்போ தண்ணி இருந்தா பிரயோஜனம்? மழை காலத்தில் போய் யாருக்கு குதிச்சு விளையாடுறது தண்ணியில்? சரி, முதல்ல என் வீட்டுக்காரன் எழுப்புறேன். ஏங்க ஏங்க மணியாவது ஏந்திருங்க, வேலைக்கு போலியா?
எம்மா வாஷிங் மிஷின் வாங்கி தரேன் சொல்லிட்டா. இன்னையோட இந்த துணி துவைக்கிற வேலை வந்து நம்மளுக்கு விடுதலை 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 விடுதலை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் துவச்சி காய வச்சிடலாம்.
கணக்கில் 10,000 ரூபாய் அடிக்குது. என்ன செலவு பண்ணோம்? மளிகை சாமான்லாம் வாங்கியாச்சு. அந்த கணக்கு எழுதியாச்சு. எப்படி ஒரு 10,000 ரூபாய் அடிக்குதா? என்ன செலவு பண்ண ஞாபகம் வர மாட்டேங்குது.
டேய் பெரியப்பா இங்க தான்டா இருக்காரு. இரு இரு கேட்கலாம் கேட்கலாம்.
இப்போ ஞாபகம் வருது. 10,000 ரூபாய் அங்கே கடையில் கொடுத்தோம்ல, ஞாபகம் வருது வந்துச்சு. இப்பயே அதுக்கு அப்பப்போ செலவு பண்ணுற காசு அப்பப்போ எழுதி வைக்கணும்.
பெரியப்பா.
ஆ வாங்கப்பா வாங்கப்பா. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
இல்ல பெரியப்பா, இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பல.
ஏப்பா மணி அப்படின்னா?
ஆ கிளம்புறேன் பெரியப்பா. கேளுடா. இருடா.
என்னப்பா விஷயம்? ஏதோ கேட்க வந்த மாதிரி இருக்கே.
ஆமா பெரியப்பா. பெரியப்பா எங்க ஸ்கூல்ல வந்து டூர் கூட்டிட்டு போறாங்க பெரியப்பா.
எந்த ஊருக்கு டூர் கூட்டின்னு போறாங்க?
அது வந்து இங்கதான் பெரியப்பா, அந்த ஊஞ்சல் இந்த ராட்டினம் அதெல்லாம் இருக்குமே, அங்கதான் கூட்டிட்டு போறாங்க.
பார்க்கு கூட்டின்னு போறாங்களா?
ஏய் ஒழுங்கா சொல்டா. இல்ல பெரியப்பா, பார்க்குக்கு இல்ல பெரியப்பா, அது வந்து தீம் பார்க்னு சொல்லுவாங்க. தீம் பார்க்னா இந்த விஜிபி, எம்ஜிஎம், கிஷ்கிந்தா அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்களா.
அப்படியாப்பா, சரி போயிட்டு வாங்க. ஒரு நாள் தானே?
ஆமா பெரியப்பா.
சரி பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க.
பெரியப்பா.
சொல்லுங்கண்ணே.
பெரியப்பா டூருக்கு போறதுக்கு காசு கேட்டிருக்காங்க.
எவ்வளோப்பா?
1000 ரூபாய் பெரியப்பா.
1000 ரூபாவா?
ஆமா பெரியப்பா.
ஒருத்தருக்கு 1000 ரூபாய்னா ரெண்டு பேருக்கு 2000 ரூபாவா?
அங்க மட்டும் இல்ல பெரியப்பா, சஞ்சு, தேனு, அனிதா எல்லாருமே வராங்களாம்.
அச்சோ, 5 பேரா? 5 பேருக்கு 5000 ரூபாய் ஆச்சே.
ஆமா பெரியப்பா, எங்க ஸ்கூல்ல வந்து எல்லாருமே கண்டிப்பா வரணும் அப்படி சொல்லிருக்காங்க. டேய் சொல்லுடா, கம்முனு நின்னு இருக்க. ஆமா பெரியப்பா, எல்லாருமே கண்டிப்பா வரணும்னு சொல்லிருக்காங்க.
எப்பா 5000 ரூபாய் செலவு பண்ணி போகணுமா?
பெரியப்பா எங்க ஸ்கூல்லயே வருஷத்துக்கு ஒரு டூர் கூட்டிட்டு போவாங்க. போன வருஷம் டூருக்கு போகும்போது நீங்க சின்ன பசங்களா இருக்கீங்க, நான் போவேன்னா அடுத்த வருஷம் போங்க நீங்க தான் சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன்னா.
ஆமா பெரியப்பா, இந்த வாட்டி கண்டிப்பா போயே ஆகணும். காசு கொடுங்க பெரியப்பா.
இந்த 5000 ரூபாய் நம்ம குடும்பத்தோடவே போயிட்டு வந்துடலாம். 5 பேருக்கு 5000 ரூபாய் கேட்குறீங்க.
பெரியப்பா பெரியப்பா நான் கண்டிப்பா டூருக்கு போகணும் பெரியப்பா.
சரி காசு எப்போ கட்டணுமா?
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. Super super. காசு வந்து இன்னும் 2 நாளா கட்ட சொல்லிருக்காங்க பெரியப்பா.
2 நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்களா? சரி தரேன்.
சூப்பர் பெரியப்பா. அப்ப நாளைக்கு காலைல தரீங்களா?
தரேன் தரேன்.
அப்ப பேர் கொடுத்துடலாமா? சரிடா சரிடா, பேர் கொடுத்துடலாம்டா. ஏய் ஏய் ஜாலி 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 ஜாலி.
எப்பா என்னைக்கு டூர் கூட்டின்னு போறாங்க?
பெரியப்பா இன்னும் டேட் சொல்ல, எல்லாரும் காசு கட்டின பிறகு தான் சொல்லுவாங்க.
சரி அப்போ நீங்கள் நாளைக்கு காசு கட்டிடுங்க.
ஆ சரிங்க பெரியப்பா.
பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்.
ஆ சரிங்க பெரியப்பா. டேய் வாடா, இது போய் சஞ்சு கிட்ட அனிதா கிட்ட எல்லாம் சொல்லலாம், தேனி கிட்டலாம். வா வா சொல்லலாம். நம்மள கேட்க சொல்லிட்டு அதுங்க மட்டும் ஜாலியா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்குதுங்களா? வாங்கினா வாங்கிக்கிட்டோம் அவங்களே அப்படி சொல்லிட்டு கம்முன்னு இருக்குதுங்க உள்ள.
என்ன சந்தோஷம் பத்தி 2 பேருக்கும் டூர் போறேன்னு.
இந்த பிள்ளைங்க இங்க வந்து என்ன பண்ணிட்டு போகுதுங்க? எப்பா முருகேசா.
ஆ சொல்லுங்கம்மா.
அந்த பிள்ளைங்க வந்து என்னப்பா கேட்டுச்சுங்க உங்ககிட்ட?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஸ்கூலில் டூர் கூட்டின்னு போறாங்களா, அதுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சுங்க.
ஏன் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்க வேண்டியது என்ன, உங்ககிட்ட வந்து எதுக்கு கேக்குதுங்க?
அம்மா நான் வேற அவங்க அப்பா அம்மா வேறையா? என் பிள்ளைங்க மாதிரி தானே அதுங்க.
ஏய் தாயும் புள்ளையும் ஒண்ணா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறடா. உனக்கு குடும்பம் இருக்கு, உனக்கு குழந்தை குட்டிங்கிறது, ரெண்டு பொம்பளை பசங்க வச்சுருக்க, அதுங்களுக்கு நீ செய்ய தேவையில்லையா? ஆ கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு காலத்துக்குமே செஞ்சு நிற்பியா? அவங்க குடும்பத்தை அவங்க பார்க்க வேண்டியது தானே. அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்க சொல்றது தானே. நீ காசு தர சொல்லியிருக்கியா?
ஆமாம்மா, தரந்தமா சொல்லியிருக்கேன்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டடா.
ஆ, நீங்கள் தான் சின்ன வயசுலேருந்து நான் அஞ்சு அண்ணன் தம்பிங்களாம் ஒன்றா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்க. இப்போ மட்டும் தனித்தனி குடும்பம் அப்படி பாருங்க, எப்படி பார்க்க முடியும்?
டேய், அப்போ வந்து உன் தம்பிங்க சின்ன சின்ன பசங்களா இருந்தாங்க. அப்போ வந்து நீ தான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், நீ தான் எல்லாரையும் கரையேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். உங்க அப்பா போனதுக்கப்புறம் குடும்பத்தை நீ தான் தூக்கி இமுத்துன, எல்லாரையும் படிக்க வச்ச. இல்லை ஒன்று தான் தரதுலேயே போச்சு. குடிகாரனா சுற்றி கிடக்குது. அது என்னைக்கு வளாச வாசம் நானே வளாச போறேன்னு தெரியல. அவனை நீ கேட்க மாட்டேடா எதுவும்?
ம், கேட்கறமா கேட்கறமா.
அவன் தான் இந்த வீட்டில் அடங்கவே மாட்டேங்கிறான். இப்போதான் அவனுக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சுல, இனிமே அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிட்டோம். உன் குடும்பத்தை மட்டும் நீ பாரு.
அம்மா, சின்ன வயசுலேருந்து அவங்களெல்லாம் தாங்கி பிடிச்சிட்டேன், கரை ஏற்றிட்டேன். இப்போ வந்து திடீர்னு விட்டுட்டு அவங்கள யாருன்னா எப்படின்னா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க முடியுமா?
நீலாம் சொன்னா திருந்த மாட்டேன், பட்டதான் திருந்த போற. நேரத்துக்கு தகுந்த மாதிரி காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற கத்துக்கடா.
அம்மா, அதெல்லாம் டக்குலாம் மாற முடியாதும்மா.
அவங்கவுங்க எப்படி சுய நலமா இருக்கிறாங்க தெரியுமா இந்த வீட்டில்? அவங்க பொண்டாட்டி அவங்க குழந்தைங்கன்னு பாத்துக்கிறாங்க. நீ தான் வந்து வெளுத்ததெல்லாம் பாருன்னு சுத்தின்னு இருக்கிற.
அம்மா, நம்ம நல்லதே நினைப்போமா? மற்றவங்க எப்படி நினைச்சா நம்ம நம்ம நல்லதே நினைச்சா நம்ம கடவுள் துணையா இருப்பாருமா.
நீ ரெண்டு பொம்பளை புள்ள வச்சுக்கிறடா, பார்த்து உஷாரா சூதானமா குடும்பம் நடத்து. அண்ணன் தம்பிங்க செஞ்சுட்டுன்னு வச்சுக்க, உனக்கு ஆத்திர அவசரம் வரும்போது ஒரு 10 பைசா கூட எவன் தர மாட்டான்.
சரி விடுங்கம்மா. என்ன
வந்துட்டான்.
நீ பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. என்ன பாச்சே? இந்த பசங்களுக்கு டூருக்கு போகிறது காசு தர சொன்னியா? ஆமாப்பா, பசங்க ஆசைப்பட்டு கேட்டு டூருக்கு போனா காசு கொடுங்க பெரியப்பானே தரேன்னு சொல்லி உனக்கு என்ன பிரச்சனை? நீ காசுல கொடுக்காத பசங்களுக்கு. டூரம் பார்த்தாலும் ஒன்றும் பார்த்தால பணம் நான் மத்தல கேட்குது. 5 பேர் டூருக்கு போறாங்களா? 5000 ரூபாய் எங்க இந்த நீ தருவ சொல்லு. என் பிள்ளைங்களுக்கு நான் 5000 ரூபாய் தர மாட்டேன். 5000 ரூபாய் தர முடியாது, அவ்வளோ கஷ்டத்தை நான் சூழ்நிலையில நான் இருக்கேன்.
ஆமா, ரொம்ப அக்கறை உனக்கு பணத்து மேல, எவ்வளவு அக்கறை.
மா பாத்துக்குமா, 5000 ரூபாய் கொடுத்து பசங்க டூருக்கு அனுப்ப போதா அண்ணா.
ஏன்னா உனக்கு நல்லா கஷ்டமா இருக்குது, நீ தான் தர மாட்டே, நீ தான் சம்பாதிக்க மாட்டே. அவங்க அண்ணன் தான் சம்பாதிச்சு கொடுக்குறானே, சந்தோஷப்படு.
முத்துண்டு பசங்க தம்ம துண்டு தம்ம துண்டு ஸ்கூலுக்கு போதுங்க. அதுங்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்து டூருக்கு போவாங்களா? எனக்கு ஒரு டெய்லி 500 ரூபாய் கொடுக்கணும்னா மட்டும் கொடுக்க மாட்டீங்க. பசங்க டூருக்கு போகிறது கேட்குதுங்க, நீ எதுக்கு கேட்ட?
இந்த குடிகாரன் எதுக்கு கேட்டிருப்பான்? குடிக்கிறதுக்கு கேட்டிருப்பான்.
ஒரு குடிமகன் ஒரு 500 ரூபாய் கூட குடிக்க கூடாதா? ஏன்னா எனக்கு ஒரு 500 ரூபாய் கொடுங்க. இங்க பாரு தம்பி, குடிக்கிற வேலையை தயவு செஞ்சு நிப்பாட்டு. இதே மாதிரி குடிச்சு வச்சுக்க வேலைக்கு ஆகாது. ரெண்டு குழந்தை குடிக்கிறது பொண்டாட்டி இருக்கு, அதுங்களை பாரு, ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போய் சம்பாதிக்க வழியை பாரு. இதே மாதிரி குடிச்சு வந்து வச்சுக்க சத்தியமா வேலைக்கு ஆகாது.
உன்னை நாலு சாத்து சாத்துடா, அவன்கிட்ட பேசினுக்க.
ஏமா பெத்த தாயாமா நீ? தாயா நீ? ஒரு புள்ளைய போயிட்டு அடிக்க சொல்ற?
நீ பண்ற வேலைக்கு நானே உன்னை மிதிக்க போறேன்டா இப்போ.
கிழவே, கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஆ ஆ.
பாட்டை பத்தியா? முகர கட்டிக்க, முகர கட்டி பாட்ட பாட்டை பத்தியா?
காலையிலேயே குடிச்சிட்டு வந்திருக்கேடா. இல்லைண்ணே இல்லைண்ணே. டேய், இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே கிடையாது. இல்லைண்ணே இல்லைண்ணே, இப்போ நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கேன் போய் குடிச்சிட்டு வந்துருவேன். ஏடா இவ்வளோ நாளா குடி பழக்கம் கிடையாதுடா, உனக்கு திடீர்னு எங்க குடி வந்தது?
எந்த நாய் கூட சேர்ந்து குடிக்க கத்து வச்சிருக்கான்னு தெரியல.
ஏம்மா, என் ஃப்ரெண்டுங்களாம் திட்டாதீங்கம்மா, என்ன வேணா எவ்வளோ வேணா திட்டுங்க.
ஆமா, குடிகார நாய்க்கு ரோசம் கூட வந்து பாரு, ரோசம் கூட.
என்ன ஒரு 500 ரூபாய் கொடுண்ணே. இங்க பாப்பா, ஒத்த பைசா கிடையாது. குடிக்கிறதுக்குலாம் என்கிட்ட வந்து காசே கேட்காத. நான்லாம் அதுக்குலாம் தரவே மாட்டேன். குடிக்கிற வேலையை விட்டு ஒழுங்கா வேலைக்கு என் கூட கடைக்கு வா. எங்கே பார்த்தீங்களா எங்க வேலைக்கு போதல கூட வா, நானே உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன். என்னது சம்பளமா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் வந்து வேலைக்கு வந்து அதுவும் உன் கூட நீ வந்து டேய் அதை எடுடா, டேய் இதை எடுடா, டேய் இங்கே போயிருக்கடா, டேய் அந்த மொட்டை தூக்கி அங்கே போயிடா அப்படின்னு சொல்லுவேன். நான் வந்து உனக்கு வந்து கையை கட்டின்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யணுமா? போடா.
திமிர பத்தியா? இந்த நாய் முதல் வீட்டை விட்டு அடிச்சு தத்துடா. சோத்துக்கு போய் பிச்சை எடுக்கடா, அப்பதான் இவன் அடங்குவான்.
உன் 500 ரூபாயும் தேவை கிடையாது, நீயும் தேவை கிடையாது. 500 ரூபாய் என் பொண்டாட்டிக்கிட்ட போய் வாங்கிக்கிறேன்.
வச்சிருப்பா நோட் நோட்டா தான். ஏய் ராணே, இவன் ஏன் இப்படி ஆயிட்டான்?
அந்த நாய்க்கு நேரம் எதனா சரி இல்லையா என்னன்னு தெரியல. ஜாதகத்தை திரும்ப போய் பார்க்கணும் முதல்ல.
இம்மா, முன்னாடியே நல்ல பையன் தானே இருந்தான். நான் வளர்த்த புள்ள இந்த மாதிரி அவனை கனவுல கூட நினைக்கலையம்மா.
டேய், உன்னோட வளர்ப்புல எந்த தப்பும் இல்லடா. அந்த நாய் சேரக்கூடாது ஏதோ ஒரு இடத்துல சேர்ந்துருக்குது. அங்கேருந்து இந்த பழக்கத்துல கத்துன்னு வந்து ஆடி நிக்குது. அதை வந்து தொடப்ப கட்டது சிங்காரிச்சுன்னு வச்சுக்க எல்லாம் சரியா போடும். எவன் கூட சேர்ந்து குடிக்க கத்து வச்சு ஆடி நிற்கான்னு தெரியல. சொல்றான் சொன்னா கூட இந்த நாய்க்கு அறிவு இருக்காது. சோறு தான் தின்னுது. அவனை வெளு வெளுன்னு வெளுக்கணும்டா.
ஏம்மா, அடிச்சா மட்டும் திருந்து விடாமா? திருடு நாய் பார்த்து திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாது சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரி அவனை திருந்தனால தான் உண்டு.
டேய், அவனை இப்படியே நீ விட்டு வச்சா வேலைக்கு ஆகாதுடா.
ம், பார்க்கறமா பார்க்கறமா. அவன் யாரை கூட சேர்றான், எங்கே போகிறான், எங்கே வரான் எல்லாத்தையும் பார்த்து நான் கண்காணிக்கிறேம்மா.
இனியும் அவனை இது மாதிரி விட்டு வைக்காதடா.
என் கடைக்கே ஒரு ஆள் தேவைப்படுதுமா. நான் என்ன சார் ஆர்டர் போட்டு போயிட்டு நான் கடையை பார்த்து ஆள் இல்லை. கூட்டம் அதிகமாக வர டைம்ல எடுத்து கொடுக்குறது ஆள் இல்லை. இவன் வருவான்னு பார்த்தா வர மாட்டேங்கிறான்.
இதெல்லாம் விளங்காத. நான் இந்த நாயெல்லாம் கூப்பிடாத. நீ கடையில் இல்லாத நேரம் பார்த்து உன் கடையை வித்து குடிச்சு விடுவான்.
அம்மா, நம்ம பிள்ளைய நம்ம இப்படி பேசலாமா?
இந்த நாய் அப்படிதான் நடந்துக்குதே. நம்ம குடும்ப மானத்தை வாங்குறதுக்குனே பிறந்திருக்கான் போல இந்த வீட்டுல.
அம்மா, திட்டாதீங்கம்மா, நல்லா பையன் தான், திருந்திடுவாமா.
இப்போதான் திருந்தமோ தெரியலையே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் நல்ல புள்ளையா தான் இருந்தான். கல்யாணம் ஆன பிறகு தான் இந்த மாதிரி குடிகாரனா மாறிட்டான். பாட்டி, பெரியப்பா, அவங்க ரெண்டு பேரையும் பெரியம்மா சாப்பிடறதுக்கு கூப்பிட்டாங்க.